நம்ம வீட்டு ரோஜா செடியில் நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னு நாம் விருப்பப்படுவோம். பலவிதமான ரோஜா செடிகள் வாங்கி வளர்ப்போம். தினமுமே இந்த அளவிற்கு பூ பறிக்கணுன்னா நல்ல வளமான மண் கலவையில் வச்சுருங்க. இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ துளிர்கள் வந்திருக்குன்னு. வளமான மண் கலவையில் வைக்கும் பொழுது நமக்கு இப்படி அழகான துளிர்கள் வந்து உடனே மொட்டுக்கள் வச்சிரும். இதுவே ஹைப்ரிட்டி ரோஸ் பொலியந்தா ஃப்ளோரிபண்டானா நல்ல உயரமாக வந்த பிறகு தான் உங்களுக்கு மொட்டு வைக்கும். இது சின்ன கிளை வந்ததுலேயே உங்களுக்கு இவ்வளோ மொட்டுக்கள் வச்சாச்சு பாருங்கள். அதனாலேயே இப்படிப்பட்ட செடிகளை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒரு அளவான பூ கிடைக்கும் உங்களுக்கு, பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் ஒரு திட்டமான சைஸில் ஒரு நமக்கு பூக்கள் கிடைக்கும். ஃபுல்லாக பூக்கும், செடி ஃபுல்லாக பூக்குங்க இந்த பட்டன் ரோஸ் மாதிரியே. அடுத்து இதற்கான உரமாக நீங்கள் 12-61-0 வளரும் பொழுது கொடுக்கலாம். அதற்கடுத்து பூக்கும் பொழுது NPK all 19 கொடுக்கலாம். இவை இரண்டையும் கொடுத்தாலே போதுமானது. நடுவில் சீவீட் ஃபெர்டிலைசர் வேண்டுமானால் கொடுக்கலாம். இவை எல்லாவற்றிற்குமான வீடியோக்கள் என்னோட சேனலில் பிளேலிஸ்டில் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன உரங்கள் எல்லாமே எந்த அளவில் கொடுக்கணும்னு நான் என்னோடய சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். ஒவ்வொரு மொட்டுக்களாக பூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், இருந்த மொட்டுக்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 10 பூவாவது பூத்துருங்க. அப்படி பூக்கும் பொழுது அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய மொட்டுக்கள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி நீங்கள் பூத்த பூக்களை கட் பண்ணி எடுத்த பிறகு மீண்டும் துளிர் வரும். உரங்கள் அதிகமாக கொடுத்துடக்கூடாதுங்க. இந்த கொடி ரோஜா இந்த மாதிரியான மினியேச்சர் பட்டன் ரோஸ் வகைகளுக்கு நாம் உரங்களை குறைவாக கொடுக்கணும். ஹைப்ரிட்டி ரோஸுடைய தண்டுகள் கனமாக இருக்கும், உயரமாக வளரும். அவை உரங்கள் கொடுக்கும் பொழுது தாங்கி வளரும். ஆனால் இவை இலைகளும் சின்னது, தண்டும் மெல்லிதாக இருக்கும். அதனால அதிக உரங்களை இந்த செடிகள் தாங்காது. இது மட்டும் இல்லைங்க, மொட்டுக்கள் வைத்து பூவாக மலரும் தருணத்தில் நாம் கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். கெம் அல்லது எக்ஸோடஸ் இவற்றை நீங்கள் பூச்சி விரட்டியாக தெளிச்சிடலாம். இவை இரண்டும் இல்லைன்னா வேப்ப எண்ணெயை 1 லிட்டர் தண்ணியில் 5 ml கலந்து நீங்கள் தெளிச்சிடலாம். அப்போ பூச்சி தாக்குதல் இல்லாமல் இந்த செடி வளரும் பொழுது பூக்கள் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும், அடர்த்தியான இதழ்களோடு கிடைக்கும்.
இப்போ இந்த செடியில் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் பூக்க ஆரம்பித்தாச்சுங்க. முழுமையாக பூக்கும் பொழுது செடி ஃபுல்லாக பூ இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் அதை குழந்தைகளுக்கும் வைக்கலாம், பூஜைக்கு வைக்கலாம், நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் இந்த பூக்களை கட் பண்ணி எடுத்த பிறகு மீண்டும் மீண்டும் துளிர்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மினியேச்சர், போலியந்தா, பட்டன் ரோஸ் இவையெல்லாம் பல நிறங்களில் கிடைக்கிது. உங்களுக்கு பிடித்த நிறத்தில் நீங்கள் வளர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பிங்க் இருக்குது. இப்போ நீங்கள் எல்லோ ஒயிட் மாதிரியான கலந்த நிறத்தில் பூக்கிறத பார்க்குறீங்க. பேபி பன்னீர் ரோஸ் இருக்குது. இப்படி இவை எல்லாமே அதிகம் பூக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த உரங்களை நீங்கள் அடிக்கடி கொடுக்காம 10 நாட்களுக்கு ஒரு முறை உரத்தை கொடுத்தால் போதுமானது. குறைவான அளவான உரத்தை கொடுத்து நாம் வளர்க்கும் பொழுது செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் நல்ல வெயில் அதிகமாக இப்போ இருக்கிறதுனால தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லா பூக்களும் பூக்க ஆரம்பித்தாச்சு. இன்னும் பாதி மொட்டுக்கள் இருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக பூத்துரும். முதல்ல பூக்கும் பொழுது நல்ல எல்லோ கலரில் இருக்குது. கொஞ்சம் 2 நாள் கழித்து கலர் மாறுது. இந்த முறையிலேயே நீங்களும் உங்களுக்கு பிடித்த நிறத்தில் ரோஜா செடிகளை வாங்கி வளர்க்கலாம். என்னோடய சேனலில் பல வகையான ரோஜாவுக்கான தகவல்கள் இருக்குது, பார்த்துருங்க. Thank you for வாட்சிங்.